அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Tsunami meenavan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம களிநண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வலையில் வந்து நண்டு தான் பார்த்துக்கோங்க. இந்த களிநண்டு வந்து 1 கிலோ இருக்கும் பார்த்துக்கோங்க, கிட்டத்தட்ட உயிரோடு இருக்குது. ஆமாம், அதனால் நம்ம வந்து நல்லா கைத்தை போட்டு நல்லா ரெண்டு காலையும் கட்டி வச்சாச்சு. ரேட்டு எவ்வளோ ரூபாய்க்கு போகுன்றது தெரில, ஆனால் 1500 ரூபாய்க்காச்சும் போகணும். சரியா? இதோட மதிப்பு ரேட்டு நல்லா போகும். களிநண்டு வந்து நம்ம வந்து இது உயிரோடு இருக்குன்றனால கொஞ்சம் ஈர மண்ணெல்லாம் கொஞ்சம் தோண்டி அப்படியே மேலே கொஞ்சம் வைக்கணும். அப்போ தான் கொஞ்சம் உயிரோடு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் ஈர மண்ணாக கொஞ்சம் மேலே நான் போட்டுக்கிறேன். போட்டு அப்படியே எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வச்சுருப்போம். இப்போ ஏலம் இப்போ டைம் ஆகிட்டு நம்ம ஏலத்துக்கு கொண்டு போவோம். இந்த நண்டோட விலை எத்தனை ரூபாய்க்கு கேட்டு எத்தனை ரூபா முடிய போகுதுன்னு கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
1000, 1000, 1000, 1000, 1000, 1000. சூப்பர். இந்த என்ன, இது வெயிலுக்கு தான் மசக்கி இருக்கே தவிர மிச்சப்படி நல்லா கோயில் கிடையாது. 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1010, 50, 80, 100, 10, 20, 30, 40, 50, 1150, 60, 70, 80, 90, 200, 1200 ரூபாய், 210, 1210, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 300, 1300 ரூபாய், 310, 1310, 1310, 1310, 1310.
மாப்பிள, அதுல தான் கூட்டத்துல கூட போய் நிக்க பாரு. அது கரெக்டா அது மாதிரியே தெரியும்.
1310, 1490 ரூபாண்ணே. 1490 ரூபா. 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 1500 ரூபா. அண்ணே, யாருக்கா கூட்டத்துல கேள்வி இருக்கா? அண்ணே, 300 எடுத்துக்கோங்கண்ணே. 1500 அப்படி போட்ட ஒன்றும் இல்லை. ஒரே பீஸ் தான் கஷ்டப்பட்டு பிடிச்சி வந்திருக்கா. ஒன்றும் இல்லை, பிரச்சனை கிடையாது.